பின்பகுதியிலையும் வயிற்றுலையும் தொப்புள்ள என்ன செய்யறான், கத்தியால வந்து சரமாரியா தொழுது கொண்டிருக்கிறவங்களை வந்து குத்துறான். குத்துனது மட்டும் இல்லாம எல்லாம் வந்து மக்கள்லாம் ஒரு சலசலப்பாய் பிடிச்சிருவாங்கன்னு சொன்ன உடனே யாரெல்லாம் தடுக்க வர்றாங்களோ அவங்களையும் எல்லாம் அது மாதிரி ஒரு 13 பேரை உள்ள நுழைஞ்சுக்கிட்டு எல்லாம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, கத்தியார் எல்லாம் வச்சுக்கிட்டா இருப்பாங்க. அவங்க எல்லாம் நிராயுத பாணியா வெறுமனை வந்து தொழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆயுதத்தோட ஒருத்தன் வந்தாங்க போது, அது ரவுடி வாட்ட சாட்டமான ஒருத்தன் வரும்பொழுது அதுல கொஞ்சம் சமாளிக்க இயலாது இல்லையா? அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, கத்தியால குத்துன உடனே பின்னாடி வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இருக்காரு முதல் வரிசையில, அவரை இழுத்து கொண்டாந்து இங்க கொண்டு நிப்பாட்டி வச்சு தான் அவங்க என்ன தூக்கிட்டு போங்கிறாங்க. அவர் நின்று சாட்டா தொழுகைய முடிக்கிறாரு. பின் வரிசையில இருக்கிற யாருக்கு என்ன நடப்புன்னு தெரியல. ஏன்னா தொழுகை கண்டினியூ ஆகுதுல, தொழுகை அப்படி முடிஞ்சிருந்தால் என்ன என்னன்னு அசம்பிள் ஆயிருப்பாங்க. தொழுகை நின்றுகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய குரல் கேட்குது. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, ஏதோ காத்துக்கிட்டு பிரிஞ்சிருக்கும் போல இருக்கு, ஒண்ணு போயிருக்கேன், வேற ஆளை நியமிச்சிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டு அவங்க வாட்டு தொழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த முன் வரிசையில இருந்த மக்கள் மாத்திரம்தான் அவங்க வந்து அப்படியே ஒரு குழப்பத்துல அவனை தடுக்கிறாங்க. 13 பேரை அவன் வந்து கத்தியால குத்துனா இந்த 13 பேர்ல ஸ்பாட்லயே வந்து 7 பேர் இறந்துடுறாங்க. இது புகாரில 3700வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். அதாவது அந்த பள்ளியில அவங்களை குத்தப்படும் பொழுது தடுத்த ஒரு 13 பேர் அவன் குத்துறான், 7 பேர் இறந்துடுறாங்க, மீதி பேரு படுகாயத்தோட பொழைச்சிக்கிறாங்க. அப்ப உமர் இல்லான்னு குத்துனவன் யாரு? அவன் என்ன பண்றான் தெரியுமா? 7 பேரையும் குத்தி விட்ட உடனே ஆகா மக்கள்லாம் நம்மளை காலி, அப்பதான் அவனை வழங்குறான், ஆகா பெரிய வேலையில அவசரப்பட்டு செஞ்சு விட்டோமே, இப்ப ஆளுக்கு நம்மளை காலி பண்ணிடுவாங்களேன்னு அவங்க கையில இருந்த கத்தியை வச்சுட்டு அவனை அறுத்து தன்னை தானே அவனுக்குள்ள தற்கொலையும் பண்ணிக்கிறான். அவனுக்குள்ளேயே அந்த இடத்துலயே அவனு சேர்ந்து நெஞ்சிடறான், தன்னைத்தானே அடி உதை அதிகமா விழுந்துரும் சொல்லி அதோட என்னஞ்சிட்டான், தன்னை தானே தற்கொலையும் பண்ணிக்கிட்டான். இந்த தற்கொலை பண்ணிட்டாங்கிற செய்தியும் கூட புகாரியில 3700வது Hadhees ல இருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களை முதல்ல சஃப்ல நிப்பாட்டி தொலை வச்சாங்கன்னு சொன்னோம்ல, அதுவும் புகாரியில 3700வது Hadhees ல தான் இருக்கிறது. இது யார் இவன் கொலை செஞ்சவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து ஒரு முஸ்லீம் அல்ல, முஸ்லீம்டைய கையினால் அவங்க வந்து கொல்லப்படலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த ஒரு Islam த்துல இருந்தவன் ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய கையினால் அவங்க கொல்லப்படவே இல்லை. இவன் யாருன்னு கேட்டா அபுல் லூலுன்னு ஒருத்தன் இருந்தான். அவனுடைய பெயர் வந்து ஃபைரோஸ், பட்ட பேர் அபுல் லூலு, அவனுடைய பெயர் வந்து ஃபைரோஸ்ங்கிறவன் பேரு. இவன் வந்து மஜூசி, மஜூசினா நெருப்பை கடவுளாக வணங்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவன். அசல்ல இவன் வந்து இத்தாலிக்காரன், இத்தாலி ரோமாபுரியை சேர்ந்தவன். இப்ப சிரியாவை முஸ்லிம்கள் வெற்றி கண்ட பிறகு சிரியா இருக்கிற சாம் என்று சொல்லக்கூடிய சாம்ல தான் இப்ப பலஸ்தீனம்லாம் இப்ப சாம்ல தான் இருந்துச்சு. பெரிய சாம்ராஜ்யம் சாமுங்கிறது, பின்னாடி இப்ப சுருங்கின சாம் தான் இப்ப இருக்கிறது. அப்ப சாம் என்ற பகுதியை வந்து Islam வெற்றி கொண்ட பிறகு அங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, முகீரா பின் சோபாங்கிறவங்களை வந்து கவர்னரா நியமிக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, முகீரா பின் சோபா என்பவரை கவர்னரா நியமிக்கிறாங்க. அந்த சாமு வெற்றி கொள்ளப்பட்ட உடனே அந்த போர்ல ஈடுபட்டவர்கள் எல்லாம் பிடிச்சி அடிமையாக்கிடுவாங்கல்ல. அந்த காலத்து முறை என்னன்னு கேட்டா, ரெண்டு நாட்டுக்கு யுத்தம் நடக்குன்னு வைங்க, ஒரு நாடு ஜெயிச்சிருச்சு ஒரு நாடு தோத்துருச்சுன்னு சொன்னா யாரெல்லாம் யுத்தத்துக்கு வந்தாங்களோ அவங்களை பிடிச்சி அடிமையா வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா சிறைச்சாலையெல்லாம் கட்டி அவனுக்கு சோறு போட்டா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, சொந்த நாட்டுக்கு அனுப்பி விட்டா மறுபடியும் பழைய இடத்துக்கு வருவான். அதனால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, தங்களுடைய சிறை கைதியா பிடிச்சி யார் யாரு அடிமையா வச்சு சோறு போட்டுக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளு கொடுத்துருவாங்க. நீ உனக்கு வேணுமா, நீ இந்த அடிமை நீ வச்சுக்க, நீ இந்த அடிமை நீ வச்சுக்க, இந்த கைதி நீ வச்சுக்க என்று பங்கு போட்டு கொடுத்துருவாங்க. அவங்க சோத்தை போட்டு வேலை வாங்கிக்கிருவாங்க. இந்த மாதிரியான நேரத்துல இவன் அந்த சிரியாவை எதிர்த்து நடந்த யுத்தம் இருக்குல்ல, அதுல இவன் எதிரணியில இருக்கிறான். யாரு? இந்த அபுல் உலுங்கிற பைரோஸ்ங்கிறவன் வந்து எதிரணியில் இருக்கிறான். அவன் வந்து போர்ல தோத்த உடனே அவன் கைதியா பிடிக்கப்படுகிறான். அவன் வந்து முகீரா பின் சோபாங்கிற கவர்னர் என்ன பண்றாரு, அவர் வந்து தன் கையில தன் வீட்டினுடைய ஊழியனாக வைத்துக் கொள்கிறார். வச்ச உடனே அவன் என்ன பண்றான்னு கேட்டா, அவர்கிட்ட இருக்கும்போது ரொம்ப நல்ல அழகா ரொம்ப பணிஞ்சு குழஞ்சு ஒரு அவருடைய இதயத்துல இடம் பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நடந்து கொள்ள ஆரம்பிக்கிறான் சிரியாவுல இருக்கும் பொழுது. அப்ப என்ன பண்றாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இவர் ஒரு கடிதம் அனுப்புறார். யாரு? முகீரா பின் சோபா. என்ன கடிதம் அனுப்புறாருன்னு கேட்டா, இந்த பையன் வந்து ஃபைரோஸ் அந்த பையன் இருக்கிறான், இவன் நல்ல ஒரு ஆளு, எல்லா வேலையும் தெரிஞ்சவனா இருக்கான், தச்சு வேலை நல்லா தெரியும், கைவினை வேலைப்பாடு இருக்குல்ல அந்த மாதிரி வேலைகள்லாம் இவனுக்கு தெரியும், இரும்புல உள்ள ஒர்க்குகளும் இவனுக்கு நல்லா தெரியும், இவனை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுவான். நான் வச்சுக்கிறத விட நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பால் தயாரிக்கலாம், வேலை தயாரிக்கலாம், மர சாமான்கள் தயாரிக்கலாம், ஒரு அரசாங்கத்துல இவன் இருந்தானா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு. ரெக்கமெண்ட் பண்ண உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க ஒரு ரூலை வச்சிருந்தாங்க. மதீனாவுக்குள்ள அதாவது இந்த மாதிரி கைதிகளாக வந்து பிடிக்கப்படுறாங்கல்ல, அவங்க யாரையும் அலோவ் பண்ணுவதில்லை என்பது ஒரு கொள்கையா வச்சிருந்தாங்க. மதீனாவுல வந்து இந்த ஏன்னா கைதியா பிடிக்கப்படுறவன் ஏதாவது குழப்பம் பண்ணி விட்டு போயிருவான். மதீனா தலைநகரம், அது சேஃப்டியா இருக்கணும். இந்த கைதியா பிடிக்கப்பட்டவன் வந்து எதிரணியில யுத்தத்துக்கு வந்தவன், இவனை கொண்டு போய் ஊருக்குள்ள வச்சோன்னு வைங்களேன், ரூட் எடுத்து நாளைக்கு எங்க கொடுப்பான். தலைநகரத்துக்குள்ள எவனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப உறுதியா இருந்தாங்க. இவர் முகீரா பின் சூபா எழுதின உடனே இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கார்ல, அவரு ரொம்ப இறக்கமான ஆளு, அவரும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவருடைய மகன், ஒவ்வொரு ரெண்டு பேரும் ரெக்கமெண்ட் வேற, பாவம் வச்சுக்கிறேங்க நல்ல வேலையெல்லாம் தெரியுமாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்த உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஆளு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம்பி முதல்ல இப்பதான் ஒருத்தனை கைதியா இருந்த ஒருத்தனை அப்பதான் மதீனாவுக்குள் நுழைக்கிறாங்க. அந்த தலைநகரத்தை சேஃப்டி பண்ணுவதில் அவ்வளவு கவனமாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மூணு சஹாபாக்களுடைய பரிந்துரையில இறக்கத்துல அப்படியே விழுந்து என்ன செஞ்சாங்க, அவனை அலோ பண்ணிட்டாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்க சொந்த தொழில் செய்ய விரும்பினார்களே ஆனால், போர்க்கைதியா பிடிக்கப்பட்டதுனால உங்களை கைதியா நான் பிடிச்சிட்டேன்னு வைங்களேன், நீங்க சொந்த தொழிலோ வேலைக்கு போக விரும்பினால் உங்களை நான் வேலைக்கு அனுப்பிடலாம். அனுப்பிட்டு நீ எனக்கு அடிமையா இருக்கிற காரணத்தினால நீ சம்பாதிக்கிறதுல இவ்வளவு எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு, அதுக்கு பேர் ஹராஜ்னு பேரு. அந்த மாதிரியாக வசூலிக்கக்கூடிய முறையும் அன்றைய சமுதாயத்தில் இருந்தது. எல்லா சமுதாயத்திலையும். Islam இதை உண்டாக்கல. அன்றைய சமூக அமைப்புல அடிமையாக பிடிக்கப்பட்டவன் வேலைக்கு போனான்னு சொன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு தொகை என்ன செய்வாங்க முதலாளிமார்கள் வசூலி, அவன் வேலை போய் சம்பாதிப்பான். இவர்ல காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. அப்ப காசு கொடுத்து வாங்கின காரணத்தினால அவர் வந்து அவன் சம்பாதிக்கிறதுல என்ன செய்யணும், மாசத்துக்கு இவ்வளவு கொடுத்துரு, டெய்லி இவ்வளவு கொடுத்துருன்னு சொல்லி நிர்ணயிப்பாங்க. இவனுக்கு வந்து டெய்லி 2 திருகம் கொடுக்கணும்னு நிர்ணயிச்சு வச்சிருந்தாங்க. முகீரா என்ன பண்றாருன்னு கேட்டா மாசத்துக்கு 100 அதிகமாக்குறாரு. டெய்லி 2 எவ்வளவு ஆச்சு? 60 ரூபா ஆகுது. இவர் மாசத்துக்கு 100 3 ரூபாய்க்கு மேலே ஆகுது. ஒரு நாளைக்கு 3 திருகத்துக்கு மேல. ஒரு நாள் 3 திருகம்னா 3 ரூபான்னு வைங்களேன். 2 ரூபா வரி கட்டிக்கிட்டு இருந்தவனுக்கு 3 ரூபாய் ஆக்கின உடனே இவன் வந்து உமர் ரலியல்லாஹு முறையிடுறான். என்னங்க இந்த மாதிரி அவர் வந்து 3 ரூபா வந்து வரி கட்ட சொல்றாரு, ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ன உடனே உமர் என்ன பண்றாங்க, ஏன்பா உனக்கு நல்ல வருமானம் வருதுல, நீ கைவினை வேலையும் செய்கிற, நீ வந்து அவர் முதலாளி உனக்கு எஜமான அவர் தான், அதான் நான் செட்டப்பு, உனக்கு இரும்பு வேலை தெரிகிறது, நீ தச்சு வேலையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற, நிறைய வேலை வாய்ப்பு உனக்கு கிடைக்கும், நிறைய சம்பாதிக்கிற, இதுல வந்து மாசத்துக்கு 100 ரூபாய் கொடுக்கறங்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, இதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்ல, அற்பமான வேற ஒண்ணு, ஒரு அணிக்கு அணி சார்பாகவோ ஒரு எதிரிகள் தூண்டுதல்லையோ ஒரு நாட்டுக்கு உதவி அதுக்கு நடந்த கொலை கூட இல்லை. இது ஒரு கொள்கை கோட்பாடுக்கு இல்ல, 40 ரூபாய் காசுக்கு நடந்த கொலை. அற்பமான ஒரு 40 ரூபாயுடைய ஒரு வரிக்காக வேண்டி என்ன செஞ்சான் இவன் பார்த்துட்டு இருந்தா, இஸ்லாமிய மன்னர்கள் தான் ஈஸியா கொல்லப்படுற மாதிரி நடந்து கொண்டார்கள். ரசூல்லா காலத்திலிருந்து பின்னாடி ரசூல்லாவுக்கு அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டான். இவங்களுக்கு அல்லாஹ் ஒன்னும் பாதுகாக்கல, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும். அல்லாஹ் வந்து பாதுகாக்கிறேன்னு ரசூல்லாவுக்கு தானே கேரண்டி கொடுத்தான், அபூபக்கருக்கோ உமருக்கோ கேரண்டி கொடுக்கல. இவங்க வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக கவனமா தான் சட்டமெல்லாம் போட்டு வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளுக்குள்ள வரக்கூடாது என்றெல்லாம் சட்டத்தை போட்டு வச்சிருந்தாரு. அதுல சில ஆட்கள் இடையில உள்ள ஆட்கள் ரெக்கமெண்ட் பண்ணிக்கின்னு அதை உடைச்ச உடனே செட்டப் உடைஞ்ச உடனே ஈஸியா இருந்துட்டான், தட்டிட்டு போய். அற்பமான காரணம், ஒரு பெரிய ஒரு அவங்க ஒரு லட்சியத்துக்காக செய்யவும் இல்லை, எந்த ஒரு எதிரி கூட்டத்துக்கு உதவுவதற்காக செய்யல. 40 ரூபா கூட போட்டு இல்ல நான் விட முடியாது, இதுதான் காரணம். இவன் கொன்ற உடனே பாருங்க உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்னைய கொன்றவன் யாரு, யாருப்பா என்னைய கொன்றதுன்னு கேட்கிறாங்க. அந்த வேதனையில 3 நாள் வேதனையா இருந்து தான் இறந்து போறாங்க. உடனே சாவல, 3 நாள் வேதனைப்பட்டு ரத்தம் ஓடி நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு தான் என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு இறந்து போறாங்க. அப்ப யாருப்பான்னு கேட்ட உடனே இந்த மாதிரி ஒரு மஜூசி, தத்தியை நெருப்பை கடவுளாக வணங்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்த ஒண்ணு. அந்த நேரத்திலையும் பாருங்க அவரு அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறார். என்ன அல்ஹம்துலில்லாஹ்?
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யஜஅல் மனியதி பி யதி ரஜுலின் யத்இல் Islam. நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஒருவன் கையால் என் மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லையே, என்னைய கொன்ற பாவத்தை ஒரு முஸ்லீம் செய்யலையே, அதுக்கு எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அது எதுல சந்தோஷப்படுறாரு? நம்ம